ஆள் செய்யும் வினைதான் என் செய்யும் இனி நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பேர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் தனுசுவில் குரு பார்வையில் இருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, இந்த செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால மிக மிக சிறப்பு. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது. அப்போ குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம், நிம்மதி ஏற்படும். வருமானம் இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக ஏற்படும். மற்ற கிரகங்கள் நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். சனி பகவான் நாலாம் இடத்தில் இருப்பது ஒரு மைனஸ் தான், சுகஸ்தானம். அப்போ அர்த்தாஷ்டம சனி. இப்போ சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிடும். ராகு அஞ்சில் இருக்கார். நல்லது செய்வார், கெடுதலும் பண்ணுவார். பூர்வீகத்தில் ஏதா பிரச்சனைகள் வரும், ஆனால் பிள்ளைகளால் நல்லது நடக்கும். மற்றபடி ஆறில் ராகு இருக்கிறது. எதிரிகளுடைய எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். குரு பார்வை கோடி நன்மை. மொத்தத்தில் இந்த விசாகம் நாலாம் பாதம் அனுஷம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயப்பட வேண்டாம், நல்லாவே இருக்கும். நமக்கு தேவை தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி நிம்மதி இருக்கும். இதுதான் மேஜராக வேணும். உங்களுக்கு பதினோராம் இடத்தில் கேது, அவரும் ஒரு அளப்பரிய ஒரு பலனை தரப்போகிறார். பன்னெண்டாம் இடத்தை குரு குரு பார்ப்பது சுப செலவை தரப்போகிறார். அப்போது டென்ஷன் இருக்குமா அப்படின்னா, நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அப்போ அர்த்தாஷ்டம சனி. அப்போ எங்கே ஏதாவது தேவையில்லாத ஒரு டென்ஷன், பரபரப்பு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், நண்பர்கள் வட்டாரம், முதல்ல உடம்பு வந்து உங்களுக்கு பாதிக்கப்படும். ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் இருக்காது. தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, மருத்துவ செலவு வைக்கும்.
வண்டி வாகனங்கள் அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு வ சவாரிகள் கிடைக்கும். ஆனால் பாதியில் போய் நின்று பழுதாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஒரு சிலர் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப எச்சரிக்கையாக டாக்குமெண்ட்டு இதெல்லாம் சரியாக இருக்கா, வில்லங்க எதுவும் இல்லையா, அதெல்லாம் பார்த்து ஈஸி அதை போட்டு பார்த்து மதர் டாக்குமெண்ட்லாம், அதான் பேரண்ட் டாக்குமெண்ட் சொல்லுவாங்க, அதெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் பார்த்து வாங்குங்க. மற்றபடி உங்களுக்கு கோர்ட்டில் ஏதாவது கேஸ் இருந்தால் கூட உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். கடன் சுமை படிப்படியாக குறைய போகிறது. ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இரண்டில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் கண்டிப்பாக ஏற்படும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் பற்றிய ஒரு நல்ல தகவல் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். வாக்கு சாதுரியமுடைய வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், ஜோதிட அறிஞர்கள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா எப்பவும் இல்லாமல் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை இவங்க நல்ல சரிவர பயன்படுத்தி கொண்டு முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பு. இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்தீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு திறமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரமாக இது அமையப்போகிறது. அது தொழில் ரீதியாக இருக்கலாம், உத்தியோக ரீதியாக இருக்கலாம். பத்தாம் இடத்தையும் குரு பார்ப்பது என்பது புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்களும் தொழில் துவங்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதுசாக உத்தியோகம், அதாவது வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைவாய்ப்பும் பண்ணலாம். ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், மேலதிகாரி, சக ஊழியருடைய ஆதரவு ரொம்ப சிறப்பாக செஞ்சு மேலதிகாரி நிர்வாகத்தின் மூலம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது பத்தாம் இடத்தை குரு பார்த்தால் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு மேன்மையான ஒரு மேலாண்மை, அதாவது ஒரு வளர்ச்சி பாதையில் செல்லக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. டென்ஷன் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியை சனி பார்க்குறார். ஏதோ தே ஏற்கனவே நீங்கள் தேவையில்லாத சுறுசுறுப்பு பதட்டமுடைய நபர். இப்போ இந்த வாரம் டென்ஷன் இருக்கும், அலைச்சல் இருக்கும். ஆனால் ஃப்ரூட்ஃபுல் ரிசல்ட் அருமையாக இருக்கும், நல்ல சிறப்பாக இருக்கும். மற்றபடி பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறு வேறுபாடு ஏற்படலாம். தந்தையருடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு, அதாவது சூரியன் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். மற்றபடி ஒன்பது கூடிய சந்திரன் அவரும் வந்து சஞ்சாரம் செய்வது நல்ல இடமாக தான் சஞ்சாரம் பண்ணிட்டு வர்றார் இந்த வாரம். அதனால் குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், அரசியல் அரசியல் பிரமுகர்கள், அரசாங்கத்தில் பணிபுரியும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் எல்லோர்களுக்குமே இந்த வாரம் ஒரு உன்னதமான ஒரு வாரம். கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். தொட்டதெல்லாம் துலங்க போகிறது. மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய அமைப்பு. இந்த சந் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சந்திராஷ்டம நாட்களில் எச்சரிக்கையோடு இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, சோதனமாக நீங்கள் நடந்துப்பீங்க. தலைக்கு வர்றது தலை பயணம் போகும். மற்றபடி ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். குடும்பம் சிறப்பாக இருக்க போகிறது. தொழில் சிறப்பாக விளங்கப் போகிறது. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மன நிறைவு தரப்போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை. ஆனால் ஒரு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய்க்கும் சரி உங்களுக்கும் சரி. வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு கூடும். அதை எச்சரிக்கையாக எதை பண்ணணுமோ அதை மட்டும் பண்ணுங்கள். மற்றபடி ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். அதற்கான வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.